யாராவது கொடுத்தா போதும், அல்லது எங்கேயாவது பங்கு சேர்ந்துட்டா போதும், நம்ம பொறுப்பு முடிஞ்சு போச்சு அப்படின்னு இல்லை. அது நம்ம மீது கடமையாக இருக்கிறது, வாஜிபாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நாம முன்வந்தி குர்பானி கொடுப்பது, தனித்தனியாக குர்பானி கொடுப்பதில் இருக்கக்கூடிய தியாகம் வேற எதிலும் இருக்காது. எங்கேயாவது பங்கு சேர்ந்துட்டோம் முடிஞ்சு போச்சுன்னு இல்லை. நம்ம செலவுக்கு ஒவ்வொரு வருஷமும் டூரு போகிறோம், அந்த டூரில் 40,000 50,000 செலவாயிரும். ஆனால் குர்பானி பங்குக்கு மட்டும் 4,000 ரூபாய் எங்கே இருக்குது, 3,500 ரூபாய் 5,000 ரூபாய் முடிஞ்சு போச்சுன்னு கதை. நான் குறை சொல்வதற்காக இல்லை, குர்பானி என்கிற அமலுடைய உன்னதத்தை புரிய வேண்டும். நமக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் வளமாக்க செய்ய வேண்டும். நாமே நம்முடைய வீட்டிலே பிராணிகளை வாங்கி அதை வளர்க்க வேண்டும், பராமரிக்க வேண்டும், அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். நம்முடைய வீட்டில் நம்முடைய வாகனங்களை நிறுத்துவதற்கு இடம் இருக்கிறது, குர்பானி பிராணியை நடத்துவதற்கு நிறுத்துவதற்கு இடமில்லாமல் போய்விடுமா? அதை பராமரிப்பதற்கு இடமில்லாமல் போய்விடுமா? அல்லாஹ் ஏராளமான பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான். நாமும் நம்முடைய குடும்பமும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குர்பானி செய்வதற்கு முடியாமலா போய்விடுகிறது.